முன்னூறு நாள் சுமந்தாய், முதல் முத்தமோ நீ கொடுத்தாய். புரண்டால் வலிக்கும் என்று புரளாமல் நீ படுத்தாய். மார் மீது எண்ணெய் போட்டு தாலாட்டினாய், மடி மீது எண்ணெய் போட்டு சீராட்டினாய். மார் மீது எண்ணெய் போட்டு தாலாட்டினாய், மடி மீது எண்ணெய் போட்டு சீராட்டினாய். பாலூட்டி சோறூட்டி என்ன வளர்த்தாய், பட்டினி போடாமல் பார்த்து கொண்டாய். முன்னூறு நாள் சுமந்தாய், முதல் முத்தமோ நீ கொடுத்தாய். கற்பத்திலே நீ என்ன சுமந்தாய், தலை சுற்றலுக்கு நீ அவதிப்பட்டாய். தாயானதா மகிழ்ச்சி கொண்டாய், சொந்த பந்தங்களுக்கு சொல்லி வைத்தாய். மயக்க நொடியிலே வாந்தி எடுப்பா, மறுநொடியே விட்டு வேலை செய்வா. மயக்க நொடியிலே வாந்தி எடுப்பா, மறுநொடியே விட்டு வேலை செய்வா. கால்நடையாக நீ நடந்தாயே அம்மா, இடுப்பு வலியால் நீ துடித்தாயே அம்மா. அம்மானு கத்தி என்ன பெற்றாயே தாயே, வாரி அணைத்து நீ முத்தம் கொடுத்தாயே நீயே. முன்னூறு நாள் சுமந்தாய், முதல் முத்தமோ நீ கொடுத்தாய். கன்னத்துல பொட்டு வச்சு அழகு பப்பாய், கண்கலங்காமல் என்னை பார்த்து கொள்வாய். தங்கமே செல்லம் என்ன என்ன கொஞ்சுவாய், சூரம் சளி வராமல் பார்த்து கொள்வாய். வாந்தி எடுத்தாலும் கையில் பிடிப்பாய், முந்தான சேலையாலை துடைத்திடுவாய். வாந்தி எடுத்தாலும் கையில் பிடிப்பாய், முந்தான சேலையாலை துடைத்திடுவாய். பக்கத்துல என்ன தூக்கி நடந்து செல்வாயே அம்மா, முந்தான சேலையால கூட பிடிப்பாயே அம்மா. நான் எட்டி நடக்கையில சுத்தி போட்டாய தாயே, நான் எட்டி உதைச்சாலும் கட்டி பிடிப்பாய நீயே. முன்னூறு நாள் சுமந்தாய், முதல் முத்தமோ நீ கொடுத்தாய். பள்ளிக்கூடம் போகையில காசு கொடுப்பாய், வீடு வந்து சேர்ந்தவுடன் முத்தம் கொடுப்பாய். என்ன தெச்சி என்ன குளிக்க வைப்பாய், கறி சோறு சமைச்சு சாப்பிட சொல்வாய். பண்டிகை காலங்களில் புது துணி எடுப்பாய், பதத்தங்கள் செய்து என்ன மகிழ வைப்பாய்.
பண்டிகை காலங்களில் புது துணி எடுப்பாய், பதத்தங்கள் செய்து என்ன மகிழ வைப்பாய், பட்டாசு வாங்கி தந்து வெடிக்க வைப்பாயே அம்மா. பட்டமிட சொல்லி நீ எட்டி பாப்பாயே அம்மா. தேரோடும் வீதிக்கு கூட்டி செல்வாயே தாயே, நான் கை காட்டும் பொருளை வாங்கி கொடுப்பாயே நீயே. முன்னூறு நாள் சுமந்தாய், முதல் முத்தமோ நீ கொடுத்தாய், புரண்டால் வலிக்கும் என்று புரளாமல் நீ படுத்தாய்.